வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, இது உங்களின் மார்ச் 2024 ஆண்டு மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புத பகவான். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்த ராசி தான் மிதுன ராசி. மார்ச் மாதத்தில் மிதுன ராசியோடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். புதன், சூரியன், சனி ஆகிய மூன்று கிரகங்களும் 9ஆம் வீட்டில் சேர்ந்து இருக்கிறது. ஒரு நல்ல யோகமான நிலைன்னு சொல்லலாம். கேது பகவான் 4ஆம் வீட்லையும், 8ஆம் வீட்டில் சுக்கிரன், செவ்வாய் இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. 10ஆம் வீட்டில் ராகு, 11ஆம் வீட்டில் குரு. இப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலைகளில் மார்ச் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்றதை விரிவாக பார்க்கலாம். குரு 11ஆம் வீட்டில் இருக்கிறது லாபஸ்தானம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி தான். உங்களுக்கு திருமணம் யோகம் கட்டாயமாக இருக்குது. இது நாள் வரையிலும் ஏதாவது ஒரு குறிப்பாக பெண்களுக்கு திருமண தடைகள் இருந்திருந்தால் இந்த மார்ச் மாதத்தில் ஒரு நல்லதொரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் சுப செய்திகள் நடந்த வண்ணம் இருக்கும். முன்னாடியே சொன்ன போல் சனி பகவானும் 9ஆம் இடத்துல இருக்கிறது பாக்யஸ்தானம். இதுவும் ஒரு நல்ல விசேஷமான ஒரு இடமா இருக்கும். வெளிநாட்டில் சென்று வேலை செய்தவர்களுக்கு நல்ல ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கும். இந்த காரியம் அனைத்திலும் வெற்றி, தொட்டதெல்லாம் துலங்கும் போன்ற ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நாளாக திருப்பியும் நம்ம பேக் டு ஹோம் டவுன் வரணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு காலம். பெற்றோர்களுடைய உடல் நலமும் சீராகும். நீங்கள் இத்தனை நாள் சேமித்து வைத்த அந்த காசை வச்சு புதுசாக வீடு கட்டலாமான்ற ஒரு எண்ணம் தோன்றும். மிதுன ராசியிலிருந்து 8வது வீடு, அதாவது மகர ராசியில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்கிற இந்த காலமானது சற்று உடல் உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதிகமாக பிரயாணம் மேற்கொண்டிருந்தீங்கன்னா அதன் விளைவாக ஒரு சிலருக்கு உடலில் ஒரு சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. புத பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கிறது பாக்யஸ்தானம். இது ஒரு நல்ல காலம் மாணவர்களுக்கு. குறிப்பாக இந்த நேரத்தில் எக்ஸாம்லாம் எழுத போகிறவங்க கட்டாயமாக உங்களுடைய ராசி அதிபதியான புத பகவானை சேவிச்சுட்டு போங்க. கட்டாயமாக எக்ஸாமில் வந்து நல்லது ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல அதிக மதிப்பெண்கள் பெற்று நல்லா எந்த ஒரு காலேஜ்லேயோ இல்லை அடுத்த ஸ்கூல்லையோ சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாய்ப்புகள்லாம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் படித்தது அத்தனையும் நினைவிலேயே இருக்கும். ஞாபகத்தில் இருந்து உங்களுக்கு தேர்வின் பொழுது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறது ஜீவனஸ்தானம். அதனால் கட்டடப்பணி சற்று தாமதமாக தான் இருக்கும். ஏதாவது வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா அதில் டிலே அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, ஒன்று உங்களுடைய அந்த ராகுவோடைய புத்தி சரியான ஒரு நிலையில் இல்லாத காரணமாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாஸ்து விஷயத்தில் நீங்கள் ஏதோ தவறு செஞ்சுருக்கீங்களான்னு பாருங்கள். குறிப்பாக இந்த நார்த் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் உங்களுடைய இந்த கட்டிட சாமான்கள்லாம் ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அகற்றிடுங்க. நார்த் ஈஸ்டில் எந்த ஒரு பலு வெயிட்டான இடமும் இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு டிலே இருந்ததுன்னா அது வெறும் ராசி ஜாதகத்தில் மட்டும் இல்லை, வாஸ்து விஷயத்தையும் கொஞ்சம் நல்லா அலசி பாருங்கள். அதே போல் கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது அர்த்தாஷ்டம காலம். இந்த நேரமும் வந்து அவ்வளோவா நல்லா சிறப்பாக இல்லை. அதனால் அதிகமாக செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆயினும் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் சுப செலவுகள் கூட சொல்லலாம். வாகனத்தில் ஒரு சிலருக்கு கண்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. மற்றபடி இந்த மிதுன ராசிக்காரங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இந்த குரு பகவானுக்கு போயிட்டு வியாழக்கிழமை தோறும் இந்த மஞ்சள் கலரில் துணி ஒன்று வாங்கி கொடுத்து, அதே போல் தட்சிணாமூர்த்தியை நல்லா சேவிச்சுட்டு கொண்ட கடலையில் சுண்டல் செஞ்சு அதை வர பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகித்து வர கட்டாயமாக பல நன்மைகள் பிறக்கும். சில இடையூறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாமே அகலும். மார்ச் மாதம் மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.